வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திவாகர் வந்து பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. யாரை சொன்னார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Prajean வந்து எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேசுங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சண்டை போடுறாரு. என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Prajean வந்து இந்த அளவுக்கு கோவமாகிறதுக்கு காரணம் வந்து ஃபர்ஸ்ட் திவாகர் அண்ட் then Viyana வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. லைக் கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறப்ப அந்த எதிர்நீச்சல் சாங் வந்து பாடிட்டு இருக்காங்க. ஜோக்கர் இப்போ ஹீரோ ஆன அந்த ரிலிக் வந்தோடனே இவர் யார் திவாகர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஒரு பெரிய படத்தில் ஒரு பெரிய ஹீரோயின் கூட பெரிய ஹீரோவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக போகிறேன், அப்போ எல்லார் மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் இன்டர்நெட்டில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில பைத்தியக்காரங்க இருக்காங்க, புரிஞ்சிக்கவே மாட்டானுங்க, அவங்க பாட்டுக்கு கலாய்ச்சின்னு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் லைக் Prajean வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருக்கிட்டு இருப்பார். பட் அவர் வந்து அப்போ எதுவும் ரியாக்ட் பண்ணல. லைக் இவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவார், பிரியங்கா மேம் சொன்னாங்க வெளியே நல்லா ரீச் ஆயிருக்கு என்னோட ரீல்ஸ் எல்லாமே, which means our recreate பண்ண சீன்ஸ் எல்லாருமே கேமரா முன்னாடி எல்லாமே நல்லா ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பிரியங்கா மேம் சொன்னாங்க. பட் மற்றவங்களாம் வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு சில பேர் இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் பைத்தியக்காரங்க மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. அவர் யாரை மீன் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் யாரெல்லாம் வந்து ஹேட்டர்ஸ் அவருக்கு இருக்காங்களோ அவங்கள பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தார். பட் Prajean உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து இவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னதாக இருக்கட்டும், 4 பேர் உள்ளே வந்தாங்களா வைல்ட் கார்ட்ஸ், அவங்களாம் வந்து சொன்னது வந்து அவருக்கு ஒருவேளை ஓ அவரு தான் பைத்தியக்காரன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தொடப்பத்தை வச்சே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி பண்ணுறாரு, என்ன இப்படி பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேசுங்க, இன்டெரக்டாக வந்து பேசக்கூடாது, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேசுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. வியனா அண்ணா என்ன அது தொடப்பண்ண அப்படின்னு, ஏன்னா விஷுவலில் காமிக்கல தொடப்பத்தை வச்சு இப்படி பண்ணுற மாதிரி. பட் அவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே தொடப்பத்தை வச்சுட்டு மறுபடியும் வராரு. வியனா எதுக்கு அப்படி சொன்னார் அவர், எதுக்கு பைத்தியக்காரங்கன்னு சொன்னார், என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லுவார், ஆமாம் சில பைத்தியக்காரங்க இப்படி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் உடனே வந்து திவாகர் வந்து சொல்லுவார், நான் ஒன்றும் உங்களையெல்லாம் சொல்லலை, நான் சொன்னது உங்களை இல்லை, அதை மட்டும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன், ஏய் எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேசு, டேரெக்டாக பேசுகிறத நான் மட்டும் பேசு, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சாண்ட்ராவை பக்கத்தில் வந்து ஏய் அப்படின்ற மாதிரி கையை நீட்டுவாங்க. யார் திவாகர் வந்து பிரச்சனை பார்த்து உடனே வந்து சாண்ட்ரா ஏய் என்ன அப்படின்ற மாதிரி அவங்களும் முறைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருது. உடனே கேப்டன் வந்து வெளியே போயிடலாம் வெளியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா வெளியே தான் போய் இந்த பிரச்சனைகள்லாம் பேசணும் அப்படின்ற ஒரு கோட்பாடு அவங்களுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா உள்ளே சண்டை போட்டோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸ் ஃபார் கெஸ்ட்டு வந்து அங்கே உள்ளே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மைனஸ் அப்படின்னு சொல்லலாம், ஸ்டார் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால எதுவாக இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணுறாங்க. பட் திவாகர் வந்து உண்மையிலேயே பிரச்சனை சொல்லலை, பட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவரை தான் இவர் பைத்தியக்காரன் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கோவம் அடைஞ்சு அவரை போய் திட்டுறாரு. ஸோ வேறு என்னென்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் நடந்தது அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.